திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த 5 வரிகள். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஒவ்வொரு அடியின் முடிவிலும் வெல்க என்ற சொல் 5 வெல்கவாக வருகிறது. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. மனிதனுக்கு தனது ஆசைகளின் மேல் இயல்பாகவே ஒரு வேகம் இருக்கும். கோபமும் ஆணவமும் வரும்போது ஒரு வேகம் இருக்கும். இது போன்ற மனிதனின் வேகத்தை அடக்கி நம்மை தடுத்து ஆட்கொள்ள நம்மை விட சக்தி வாய்ந்த வேகம் படைத்த இறைவனின் துணை நமக்கு தேவை. இல்லையேல் சுலபமாக தவறுகள் செய்ய வழிவகுத்துவிடும். மனிதனின் வேகத்தை கெடுத்து நம்மை ஆட்கொள்ளும் சக்தி படைத்த அந்த வேந்தன் அவன் திருவடி வெல்க. அவன் திருவடிக்கு வெற்றியடைவதாக. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்க்கழல்கள் வெல்க. நான் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டிருக்கும் இந்த பிறவியை அறுக்கும் என் இறைவன், என் பிறவியை அறுக்கும் ஒளிமயமான சந்திரனை தலையில் சூடியவன், நிலவை மகுடமாய் சூடியவன், வீரக்கழல்கள் கால் தண்டையை ஆபரணமாய் சூடியவன், அவன் திருவடி வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூம் கழல்கள் வெல்க. நாத்திகம் பேசுபவர், எதிர்த்து நிற்பவர், உன்னிடம் இருந்து தூரம் நிற்பவர், இவர்களை போன்றவர்க்கும் தூரமாய் நின்று அருள்பவனே, நீ பாரபட்சம் இல்லாதவன். உன்னை வழிபடாதவர்க்கும் நீ தூரமாய் இருந்து அருள் புரிகிறாய். உன் பூ போன்ற திருவடி வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. தலைக்கு மேல் கையை குவித்து உள்ளம் உருக உன்னை வணங்குபவர்களுக்கு நலம் தந்து அருளும் தலைவனே, உன் திருவடி வெல்க. தலை வணங்கி தலை தாழ்த்தி பணிந்து வணங்குபவர்க்கு சீரான மேலான அனுபவத்தை தரும் தெய்வமே, உன் திருவடி வெல்க. இதில் அன்பின் மிகுதியை ஒரு படி மேலாக உணரலாம். முன்னையதில் உள்ளத்து மகிழ்ச்சியை உணரலாம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூம் கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.